நான் பார்த்துகிற 25 ஆண்டு காலமாக இந்த மண்ணில் ஒரு ஒப்பற்ற தலைவன் உலா வருகிறான் என்றால் அது நன்னன் வேல்முருகன் தான். காலம் கடந்த தரிசனம் இது எங்களுக்கு. நான் 26இலேயே அண்ணனுடன் பண்ருட்டியிலே நான் வேலை செய்திருக்கிறேன். அன்று பார்த்த நாள் முதல் இன்று வரை தன் சொன்ன சொல்லில் மாறாமல் எனது தலைவன் மேதகுவே பிரபாகரன் என்று முந்திரிக்காட்டிலே தமிழ்நாட்டின் மாவோ என்று அழைக்கப்படுகிற தமிழரசனின் கரம் பிடித்து புலவர் கலியபெருமாள் என்று வழிநடந்து இந்த தமிழ் இனத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவரின் பின்னால் நாங்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த மண்ணினுடைய நலத்தையும் மக்களுடைய வளத்தையும் வென்றெடுக்காமல் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு காலம் ஓயாது. நீங்கள் இப்போது கிண்டல் அடிக்கலாம், ஒருவர் தானே, அதுவும் உதயசூரியன் சின்னத்தில் தானே, ஜப்பானின் மீது வீசப்பட்ட ஒரு ஒற்றை குன்று லிட்டில் பாய், அதுதான் அந்த ஜப்பானை அழித்து ஒழித்தது. அதுபோல் தமிழருக்கு எதிராக இருப்பவர்களை வேலெடுத்து வீசக்கூடிய ஒரு வேல்முருகன் ஒற்றை ஆளாக இருந்தாலும் எங்கள் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர். எங்களை எல்லாம் பார்த்து கிண்டலாக பேசுகிறார்கள், நீங்கள் பண்ருட்டின் மூலமாக அறிவாலயம் போகிறீர்களே என்று. ஆண்டாண்டு காண்டாக ராமரை எதிர்த்தே போர் புரிந்து வந்த ராவணன் பிள்ளைகள் நாங்கள். ராவணன் குடில் என்று பெயர் வைத்துக் கொண்டு கமலாலயம் போறதை விட அறிவாலயம் போவது எவ்வளவோ பரவாயில்லை என்று நினைக்கிறோம் நாங்கள்.